வணக்கம். பரங்கிப்பேட்டை போகிற வழியில் இருக்க B.முட்லூர் கிராமத்தில் இருக்க புற்றுமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. மக்கள் கூட்டம் அலைகடலென வந்தது. அந்த தீமிதி திருவிழாவுக்கு மிக அற்புதமாக 6 மணிக்கெல்லாம் தீமிதி உற்சவம் முடிந்தது. அதோட தொகுப்பு உங்களுக்கு இப்போ நான் கொடுக்குறேன், பாருங்க. அம்பாளின் அருளை பெறுங்கள். திருவிழான்னா எவ்வளவு கொண்டாட்டங்கள் இருக்கும், எவ்வளவு பக்தர்கள் மெய்சிலிர்த்து போவாங்கன்னு இந்த திருவிழாவில் நீங்களே பாருங்களேன்.
அர்ச்சனை செய்துவிட்டு அந்த சாலையின் ஓரமாக இருக்கக்கூடிய அந்த நுழைவாயில் வழியாக வெளியே செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து யாரும் வழியை தவறாக பயன்படுத்த மிக அருகாமையில் சக்தி கரகமானது வந்துவிட்டது. இன்னும் சில நொடிகளிலே அந்த சக்தி கரகமானது ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷம் முழங்க பக்தர்கள் அனைவரும் தங்களுக்கு வேண்டிய வரத்தினை அந்த அன்னையிடம் கேளுங்கள். ஆடி மாதம் அற்புதமான மாதம். இதை கடக மாதம் என்று சொல்வார்கள். அம்மனே தவம் இருந்த மாதம் இது. அதுவே ஆடி தவசு. அத்தகைய இந்த மாதத்திலே இந்த தீமிதி வைபவத்தை கண்ணால கண்டவர்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் செல்வங்களும் சேரும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இதோ இதோ அன்னையானவள் ஆடி ஆட்டத்தோடு அற்புதமான நிகழ்வாக, பேரானந்த பெருநிகழ்வாக, ஒய்யாரமாக, ரீங்காரமாக, ஆங்காரமாக, ஓங்காரமாக இதோ தீக்குழிக்குள் வந்த வண்ணம் உள்ளார். பக்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக நிதானமாக தீமிதிக்கும்படி காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்தர்கள் பொறுமை காக்க வேண்டிய நேரம் இது. திருக்கூட்டம் அதிகமாக இருப்பதினால் பக்தர்கள் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படியும் உடவையினால் தங்களது நகைகளை மூடிக்கொள்ளும்படியும் காவல்துறையினால் மீண்டும் மீண்டும் அறிவிக்கப்படுகின்றது. உங்களின் நலன் கருதி பக்தர்கள், குறிப்பாக பெண்கள் தங்களது நகைகளை உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். இதோ தீக்குழிக்கு மிக அருகாமையிலே அன்னையானவர் வந்து இதோ ஆலயத்தினுடைய அருள் பெற்ற ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வழிவிடுங்கம்மா, வழிவிடுங்கம்மா, வழிவிடுங்கம்மா. கேட்டு தரேன், கேட்டு தரேங்க, கேட்டு தரப்பா. இதோ அன்னையானுக்கு புற்றுருவாய் நம்மளை கட்டி காப்பாற்றக்கூடிய அந்த அன்னையிடத்திலே புற்றுமாறி பராசக்தி என்ற கோஷம் மின்னை பிளக்க கேட்டவர்களுக்கு கேட்ட வரத்தை தரக்கூடிய அந்த தயவு செய்து வழிவிட்டு நில்லுங்க. தயவு செய்து வழிவிட்டு நில்லுங்க. தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் வெளியே செல்லவும், இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் வெளியே செல்லவும், அப்போதுதான் அடுத்தவர்கள் படைக்க முடியும். இங்கே உள்ளே இருப்பவர்கள் தீ மிதித்த அன்பர்கள் மட்டுமே உள்ளே இருக்கவும், தீ மிதித்த அன்பர்கள் மட்டும் உள்ளே இருக்கவும். தீ மிதித்த பக்தர்கள் சற்று பொறுமை காத்து ஒருவர் பின் ஒருவராக தீக்குழிக்குள் சென்ற பக்தர்கள் இங்கே கோவில் வளாகத்தில் உள்ளே ஒருவர் பின் ஒருவராக சென்று நிதானமாக நின்று இங்கே பக்தர்களின் திருக்கூட்டம் சற்று அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் கை குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும், தங்களது பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் காவல்துறையின் அன்பான அறிவிப்பு. அதுபோல் சாலைக்கு அருகாமையில் நமது கோவில் அமைந்திருப்பதால் சாலையை இருமருங்கிலும் கவனமாக கடக்க அன்போடு. அத்தனை தெய்வங்களையும் வரலாறுகளையும் மிக அற்புதமாக கட்டுரையாகவும் கவின்மிகு வீடியோவாகவும் எடுத்து இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார் திரு நிருபர் போ பாலாஜி கணேஷ் அவர்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல அந்த குருவருளும் திருவருளும் துணை செய்யட்டும். இந்த புற்றுமாரியம்மனின் தீமிதி வைபவமானது உலகெங்கும் இருக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கு சென்றடைந்து இங்கே வராதவர்களுக்கு கூட அற்புதமான அந்த திருக்காட்சியை அவரின் வாயிலாக, நமது நிருபர் பாலாஜி கணேஷ் அவர்களின் வாயிலாக, அவரது ஊடகத்தின் வாயிலாக, வேட்டு சிதம்பரம் ரகசியம் போன்ற சேனல்கள் வாயிலாக வெளியே சென்று அவர்களுக்கும் எல்லாம் வல்ல அந்த அனைத்து விதமான நலங்களும் வளங்களும் செல்வங்களும் பெருகும் என்பது திண்ணம். அதற்காக நமது நிருபர் ஐயா நமது மண்ணின் மைந்தர். ஏனென்றால் நாம் வெளியூர்காரர்களை பாராட்டுவோம், உள்ளூர்காரர்களை பாராட்டுவது என்பது மிக அரிதான ஒரு செயல். அந்த அன்னையின் அருள் இருந்தால் மட்டுமே அவளை படம் இயக்க இயலும். அன்னையின் அருளால் இங்கே வந்து மிக அற்புதமாக உலகெங்கும் வியாபித்திருக்கக்கூடிய நமது புற்றுமாரி அம்மனினுடைய அந்த அருள் தொண்டர்களுக்கு இந்த அற்புதமான பேரானந்த பெருநிகழ்வான இந்த காட்சியை படம் பிடித்து ஒளிபரப்பு செய்திருக்கக்கூடிய நமது நண்பர் பாலாஜி கணேஷ் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அந்த அன்னையானவள் எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் செல்வங்களையும் சேர்ப்பார் என்பது திண்ணம். ஓம் சக்தி பராசக்தி.